விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி திருமுகங்கள் முன்னுரை. திருத்தூதர்கள், திருச்சபை தலைவர்கள் ஆகியோர் அக்கால தேவைகளின் அடிப்படையில் எழும் கேள்விகளுக்கு விடையளிக்கவும், மாற்று கருத்துகளுக்கு மறுப்பு தெரிவிக்கவும், மக்களை இறை நம்பிக்கையில் வலுவடையச் செய்யவும் திருமுகங்களை எழுதினர். அவை குறிப்பிட்ட தல திருச்சபைக்கு எழுதப்பட்டவை போல தோன்றினாலும் சுற்று மடல்களாகவே கருதப்பட்டன. பவுல் எழுதிய திருமுகங்கள் அவை எழுதப்பட்ட காலத்தின் அடிப்படையில் அல்ல, மாறாக அவற்றின் அளவை கொண்டே வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. அமைப்பு அக்கால மடல் இலக்கிய பாணியிலேயே விவிலிய திருமுகங்கள் அமைந்துள்ளன. முன்னுரையும் வாழ்த்தும். பொதுவாக விவிலிய திருமுகங்களில் கைரே என்னும் கிரேக்க வாழ்த்து அருள் என கிறிஸ்தவ மயமாக்கப்பட்டு யூத வாழ்த்தாகிய சாலோம் அமைதி என்னும் சொல்லுடன் இணைக்கப்பெற்று தந்தையாம் கடவுளும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் வழங்கும் அருளும் அமைதியும் உரித்தாகுக என வருகிறது. நன்றி கூறுதல். இப்பகுதியில் திருமுக வாசகர்கள் அளிக்கும் உதவிகளுக்காக, நன்கொடைகளுக்காக, வேண்டுதல்களுக்காக, தாமே கற்பித்தவற்றின்படி ஒழுகுவதற்காக, முன்மாதிரியான கிறிஸ்தவ வாழ்வு வாழ்ந்து வருவதற்காக ஆசிரியர் இறைவனுக்கு நன்றி செலுத்துவார். சில நிகழ்ச்சிகளும் இப்பகுதியில் இடம்பெறலாம். உள்ளடக்கம். திருமுகங்களின் பெரும் பகுதி இது, முக்கிய பகுதியும் கூட. இது பொதுவாக கொள்கை பகுதி, அறிவுரை பகுதி என்னும் இரு பகுதிகளை கொண்டதாக அமைந்திருக்கும். முடிவுரையும் இறுதி வாழ்த்தும். இங்கு ஆசிரியர் தம்மை பற்றிய செய்திகளையும் உடன் உழைப்பாளர்கள் பற்றிய செய்திகளையும் வழங்குவார். அனைவருடைய வாழ்த்துகளோடும் திருமுகம் முடிவுறும். பவுல் எழுதிய திருமுகங்கள். புதிய ஏற்பாட்டு திருமுகங்களுள் பல பவுலோடு தொடர்பு படுத்தப்பட்டுள்ளன. அவற்றுள் சில அவரே நேரடியாக எழுதியவை, மற்றவை அவருடைய சிந்தனை அடிப்படையில் எழுந்தவை. பவுல் எழுதிய திருமுகங்கள் அவரது வாழ்க்கை பின்னணியில் படிக்கும்போது கிறிஸ்தவ உண்மைகளை ஆழமாக கற்றுக்கொள்ள முடிகிறது. அவர் தம் திருமுகங்கள் வாயிலாகவும் திருத்தூதர் பணி நூல் மூலமாகவும் தான் அவரது வாழ்க்கையை பற்றி நாம் அறிகிறோம்.
பவுலது வாழ்க்கை. இளமை பருவமும் கல்வியும். பவுல் பென்யமின் குலத்தைச் சேர்ந்த யூத குடும்பத்தில் கிபி 10ஆம் ஆண்டளவில் பிறந்தார். இவரது யூத பெயர் சவுல். இன்றைய துருக்கி நாட்டின் பகுதியான சிலிசியா மாநிலத்தின் ரோமை குடியிருப்பான தர்சு நகரத்தில் இவரது குடும்பம் வாழ்ந்து வந்தது. செல்வமும் செல்வாக்கும் பெற்றிருந்த இவரது குடும்பத்திற்கு ரோமை குடியுரிமையும் இருந்தது. இவர் இளமையிலிருந்தே யூத சட்டங்களையும் நெறிமுறைகளையும் கற்றறிந்தார். உலக பொதுமொழியாயிருந்த கிரேக்கத்தையும் கற்றுத் தெளிந்தார். பின் எருசலேம் சென்று புகழ்பெற்ற கமாலியேல் எனும் யூத ராபியிடம் கல்வி பயின்றார். யூத கோட்பாடுகளை கில்லேன் என்பவரது விளக்கங்களை தழுவி கடைபிடிக்கும் பரிசேய சமய பிரிவின் ஆர்வமிக்க உறுப்பினராக இருந்தார். இயேசு வாழ்ந்த காலத்தில் இவர் பாலஸ்தீனத்தில் இருந்திருக்கலாம் என கூற இடம் உண்டு. மனமாற்றம். முதலில் தொடக்க கால கிறிஸ்தவர்களை துன்புறுத்தும் கூட்டத்தில்தான் இவரை நாம் சந்திக்கிறோம். சவுல் ஸ்தேவானை கல்லெறிந்து கொல்வதற்கு உடன்பட்டிருந்தார். கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவதற்காக தமஸ்கு நகருக்கு செல்லும் வழியில் கிறிஸ்து அவரை தடுத்து ஆட்கொண்டார். அனனியா என்னும் கிறிஸ்தவர் வாயிலாக பிற இனத்தவருக்கு நற்செய்தி அறிவிக்கும் திருத்தூதராக கிறிஸ்து தம்மை அழைப்பதை அவர் அறிந்து கொண்டு தம்மை அர்ப்பணித்தார். சமயப்பற்றும் சட்டப்பற்றும் மிக்கவராக இருந்த சவுல் மனம் மாறிய பின் கடவுளின் பேரருளை பறைசாற்றும் ஆர்வமிக்க திருத்தூதரானார். அதற்கு முன் அரேபியாவுக்கு சென்று தம்மை தயார் செய்து கொண்டார். பின்னர் தமஸ்கு, எருசலேம் பகுதிகளுக்கு சென்று தம் பணியை தொடங்கினார். நற்செய்தி பணி. பவுல் தம் முதல் நற்செய்தி பயணத்தை கிபி 46 முதல் 48 ஆண்டுகளில் மேற்கொண்டு சைப்ரஸுக்கும் சின்ன ஆசியா நாட்டு பகுதிகளுக்கும் சென்று திருச்சபையை நிறுவினார். கிபி 49ஆம் ஆண்டில் எருசலேம் பொதுச்சங்கத்தில் கலந்து கொண்டு பிற இனத்தாரிடையே தூய ஆவி செயல்படுதலை பற்றி எடுத்துரைத்து தமது பணிக்கு சங்கத்தின் ஒப்புதலை பெற்றுக்கொண்டார். கிபி 50-52க்கு உட்பட்ட காலத்தில் தமது இரண்டாவது நற்செய்தி பயணத்தை மேற்கொண்டு தாம் ஏற்கனவே நிறுவிய சபைகளை வலுப்படுத்தினார். பின்னர் மாசிதோனியா, அக்காயா பகுதிகளுக்கு சென்று நற்செய்தி அறிவித்து அங்கும் திருச்சபைகளை நிறுவினார். கிபி 53 முதல் 57 வரை மூன்றாம் நற்செய்தி பயணத்தின் போது கலாத்தியா, பிரிக்கியா, கொரிந்து, மாசிதோனியா, இல்லிரிக்கம் ஆகிய இடங்களுக்கு சென்று திருப்பணியாற்றினார். எபேசை மையமான பணித்தளமாக கொண்டு செயல்பட்டார். அங்கு சிறைப்பட்டார். அக்காலத்தில் அவர் சில சிறைக்கூட மடல்களை எழுதியிருக்கலாம்.
பின் கிபி 58 எருசலேமில் பேரரசர் சீசரே தமக்கு தீர்ப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதால் ரோமைக்கு அனுப்ப பெற்றார். அங்கு போகும் வழியில் கப்பல் அழிவுற நேரிட்டதால் மால்தா தீவினருக்கு நற்செய்தி அறிவிக்கும் வாய்ப்பை பெற்றார். பின்பு ரோமை வந்தடைந்து 2 ஆண்டுகள் வீட்டு கைதியாகவே இருந்து கொண்டு நற்செய்தியை அறிவித்து வந்தார். பின்பு பவுல் விடுதலை பெற்று ஸ்பெயின் நாட்டிற்கு சென்றிருப்பார் என நம்ப இடம் இருக்கிறது. மீண்டும் கிபி 60 கைது செய்யப்பட்டு நீரோ மன்னன் காலத்தில் மரண தண்டனை பெற்றார் என மரபு கூறுகிறது. திருத்தூது பணி செய்த பவுல் தாம் நிறுவிய சபைகளை மீண்டும் போய் பார்த்து கிறிஸ்தவ நம்பிக்கையில் திடப்படுத்தும் மேய்ப்பு பணியை தொடர்ந்து ஆற்றினார். தாம் செல்ல முடியாத இடங்களுக்கு உடன் பணியாளர்களை அனுப்பினார். அம்மக்களுக்கு பல திருமுகங்களை சுற்றறிக்கை மடல்களாக அனுப்பினார். தாம் சென்றிராத ரோமை நகர திருச்சபைக்கும் மடல் எழுதி உலக திருச்சபை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஆழமான பொதுவான இறையியல் கருத்துக்களை வெளியிட்டார். இவ்வாறு திருத்தூதராகவும் ஆயராகவும் இறையியலாளராகவும் இலங்குகிறார் தூய பவுல்.